om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தியின் மூலமாக என் மனம் குளிர்ந்து விட்டது என் செல்வமே. அதனாலதான் இப்போது உன் இல்லத்திற்கு நானே வந்து கம்பீரமாக அமர்ந்துட்டேன். உன் அப்பன் முருகன் என் மீதும் நம்பிக்கை வச்சு என்னை மதிச்சு இப்போது நான் சொல்வதையெல்லாம் கேட்டீனா நான் நிரந்தரமாக உன் வீட்டிலேயே தங்கி விடுவேன். அதுக்கு பிறகு நீ என்னிடம் கேட்ட எல்லா உனது வேண்டுதல்களையும் உனக்கான வரத்தையும் உன்னுடைய பிரார்த்தனைகளையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் மனதையும் குளிர வைப்பேன் என் செல்வமே. இது உன் அப்பன் முருகன் உனக்கு கொடுக்கும் சத்தியமான சுப வாக்கு. நீ இனிமே தேவையில்லாம வருத்தப்பட வேண்டிய அவசியமோ அதற்கான காரணமோ இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்படியும் நான் விடமாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பயணம் இப்போது எப்போதுமே முன்னோக்கி முன்னேற்றத்தை நோக்கியதாகவே இருக்க போகுது. இனி நீ பின்னோக்கி செல்லும்படியும் உன் வாழ்வில் பிரச்சனைகள் வரும்படியும் நான் இரவே மாட்டேன். இடையில உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்ததென்னவோ உண்மைதான். ஆனாலும் நீ என் மேல வச்சிருக்க பக்தியின் மூலமாக உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் நீ அழிக்க முயற்சி செய்தாய் அல்லவா? என்னுடைய பாவங்களை குறைச்சு என்னுடைய பாரங்களையும் குறைச்சு எனக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுங்க. நான் நினைச்சது நல்லபடியா நடக்கணும்னு என்னிடம் நீ வேண்டுதல் வைத்த பிறகும் நான் அதை உனக்கு செய்து தராமலா இருப்பேன். இப்போது உன்னுடைய நேர்மறை சிந்தனைகளுக்கும் நேர்மறை எண்ணங்களுக்கும் பலனாக நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். தெரிஞ்சு நீ மிதிச்சாலும் சரி, தெரியாம மிதிச்சாலும் சரி, எறும்பு மிதிப்பட்டதுன்னா அதுக்கு சாவு நிச்சயம்தானே. அதே போலதான் நீ ஒருத்தருக்கு தெரிஞ்சு துரோகம் செஞ்சாலும் சரி, தெரியாம துரோகம் செஞ்சாலும் சரி, அதன் மூலமாக வரக்கூடிய கஷ்டம் என்பது அவருக்கு என்றுமே மாறாத ஒன்றுதானே. மனம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் யார் வாழ்விலும் நீ தவறு செய்யவோ தீங்கு செய்யவோ பிரச்சனைகளை உண்டு பண்ணவோ வேண்டாம் என் செல்வமே. யாரோ ஒருத்தர் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, யாரோ உன்னை ஏமாத்திட்டாங்க, யாரோ உன்னை அவமரியாதையாக பேசிவிட்டார்கள் என்றால் அதுக்காக நீ கலங்கி நிற்க வேணாம். அந்த சமயத்திலேயே உன்னை தூக்கி விடுவதற்காக உன் அப்பன் முருகன் நான் ஓடோடி வருவேன். ஏன்னா மனிதர்கள் எப்போது மற்றவர்களை விலக்கி வைக்கிறார்களோ அப்போது அவர்களை காப்பாற்றுவதற்காக முருகன் நானே களமிறங்குவேன் என்பதை நீ கேள்விப்பட்டிருப்பாய்தானே. மனிதர்கள் விலக்கியால் மனம் கலங்க வேண்டாம். இறைவனாகிய என் துணை எப்போதும் உண்டு என்பதை நீ ஒருபோதும் மறக்க வேண்டாம் என் செல்வமே. உன்னை யார் அழுக வச்சாலும் முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லு. ஏன் தெரியுமா? நீ அழுவதன் மூலமாக உன் கண்கள் சுத்தமாகும், உன்னுடைய மனசோர்வு குறையும், உன்னுடைய மிகவும் மிக அழகாக பளிச்சென்று தெளிவானதாக மாறுவதை நீ பார்த்திருப்பாய்தானே.
அழுதா நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, எதையுமே எதிர்மறையாக யோசிக்க வேணாம். ஆனா நான் இப்படி சொல்றேன்றதுக்காக எதுக்கெடுத்தாலும் அழுகவும் கூடாது என் செல்வமே. நல்லது நினைச்சு நல்லதையே உனக்கு நடத்தி கொடுத்து நீ அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு அழுகும்படி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நீ நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே எப்பயாவது ஏதாவது ஒரு சில விஷயம் தவறாகவோ நீ யோசித்ததற்கு மாறாகவோ நடந்தால் அதை நினைத்து கண்கலங்காமல் உடனே உன் அப்பன் முருகன் என்கிட்ட வந்து சொல்லு. உன் மனபாரங்களை எல்லாம் குறைச்சு உன் முகம் மலர்ந்து சந்தோஷமாகும்படி உனக்கான விஷயத்தை நான் முடிச்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. என் குழந்தையான நீ என்னிடம் சரணடைந்த பிறகு உன்னை தாய் போல் அரவணைத்து பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. அதை நிச்சயமாய் நான் சரியா செஞ்சு முடிப்பேன். ஓடிக்கொண்டிருக்கும் நீர் போல நீ நல்லதையே நினைச்சு நல்லதையே செய். தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே குப்பை போல ஓரத்தில் ஒதுங்கிவிடும் என் செல்வமே. மனிதர்களுடைய புத்தி என்பது எப்போதுமே இரண்டே விதம்தான். ஒன்று, மனுஷனுக்கு தேவை இருந்தா வந்து வந்து தேன் மாதிரி சிரிச்சு பேசுவாங்க. தேவை இல்லைன்னா நீ யாரு உனக்கு என்ன வேணும்னு டக்கு டக்குன்னு எதுக்கெடுத்தாலும் தேள் மாதிரி கொட்டி பேச ஆரம்பித்து விடுவார்கள். சொந்தம் 100 பேர் இருந்தாலும் கஷ்டம்னு ஒண்ணு வந்தாதானே தெரியுது 100ல எத்தனை பேர் உண்மையா இருக்காங்கன்னு. எந்த மனிதரும் இங்கு சொந்த பந்தம் இல்லாத மனிதர்களோ உற்றார் உறவினர் இல்லாத அனாதைகளோ கிடையாது. எல்லாருக்கும் எல்லாரும் இருந்தும் கூட யாருமே இல்லாத மாதிரி தனியால் தானே இங்கு எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனியால் போல தவிக்க விட்டு விட்டு சொந்த பந்தங்கள் அவரவர் பிரச்சனைகளை சுயநலமாய் பார்த்து கொண்டிருக்கும் மனிதர் நிறைந்த இந்த உலகத்தில் உன்னுடைய பிரச்சனைகளை யார் வந்து பார்ப்பார்கள் என் செல்வமே? இப்படிதானே நீ யோசிக்கிற? உன் அப்பன் முருகன் உனக்காக இருக்கிறேங்கிறத மறந்து விட்டாயா என்ன? எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போல நடத்தி கொடுக்கலேனாலும் ஒவ்வொன்னா உன் தேவையறிஞ்சு எது முக்கியமோ எது அவசியமோ அதை வரிசையாக நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதை யோசிச்சும் கவலைப்படாத. எப்போதுமே சேர்த்து வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், செலவு செய்வது மிகவும் எளிது. பணம் மட்டுமல்ல என் செல்வமே, உறவுகள் உள்ளத்தில் நீ சேர்த்து வைக்கக்கூடிய எண்ணங்களும் தான். நல்ல எண்ணங்களை எல்லார் மனசுலையும் விதைச்சு வச்சிட முடியாது. அதையும் தாண்டி உன்னை நல்லவன்னு நம்பக்கூடிய மனிதர்கள் ஒரு சிலர் தானே இருக்கிறார்கள். உண்மையான அன்புங்கிறது மன்னிக்கிறதும் விட்டு கொடுக்கறதும் தான். நீயும் எல்லாரிடமும் உண்மையான அன்பு கொள்ளக்கூடிய பிள்ளையாக நடந்து கொள். அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அகில உலக மனிதர்களும் அடங்கி போயிடுவார்கள். நீயும் உன்னை நேசிக்கக்கூடிய இதயத்தை உன் நேசித்து பார். நிச்சயமாக அவர்கள் உன் அருமை பெருமைகளை புரிந்து கொள்வார்கள் என் செல்வமே. மற்றவங்க உன்கிட்ட எதிர்பார்க்கறது பொன்னையோ பொருளையோ கிடையாது. உண்மையான அன்பை மட்டும்தான் நீ நினைச்சினா அது உன்னுடைய தவறு. நீ அன்பை கொடுக்கலாம், ஆனால் யாருடைய அன்பையும் எதிர்பார்க்காதே. அதே நேரத்துல மற்றவர்கள் உன்கிட்ட எதையோ எதிர்பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சா அதற்கேற்றாற் போல சூழ்நிலைகளை சமாளிக்கும் விதமாய் நடந்து கொள் என் செல்வமே.
யாராவது ஏதாவது வந்து உதவின்னு கேட்கும் போது இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தினா நாளைக்கு உதவின்னு வந்து நீ போய் கேட்கக்கூடிய சூழ்நிலை உண்டானால் என்ன சொல்லுவாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாரு. எனக்கெல்லாம் அப்படி ஒரு நிலைமை வராதுன்னு யோசிக்க வேண்டாம். யாருடைய நிலைமை எப்படி வேணுமானாலும் மாறத்தானே போகிறது. அதுக்காக உன்னை நான் கஷ்டப்படுத்துவேன், ஒருத்தர்கிட்ட போய் கையேந்தி நிற்கும்படி சூழ்நிலையை உருவாக்குவேன்னு யோசிக்காத. எப்போதும் எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும், தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யணும், அந்த நல்ல எண்ணம் உனக்குள்ள இருக்கணுன்றதுக்காக தான் இதை சொன்னேன். கஷ்டப்படும் உன்னை கரை சேர்க்கதானே நான் இருக்கிறேன். நானே கதின்னு நம்பி இருக்கிற உன்னை பாதியிலேயே ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்தது உன் கைகளை வந்து சேரதான் போகுது. உன் நிலை தெரியாமல் உன்னை காயப்படுத்தியவர்களை விட உன் நிலைமை என்னன்னு தெரிஞ்சே உன்னை காயப்படுத்திய மனிதர்கள் தானே இங்கு அதிகம். நீ கஷ்டப்படுற, உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, உன் கூட இருக்கிறவங்க இவ்வளவு தப்பு செய்யறாங்கன்னு எல்லாம் தெரிந்து கொண்டே உன் மனதை காயப்படுத்தும் மனிதர்கள் இந்த உலகில் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். யார் எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் ஒரே மாதிரி நீ நீயாகவே இருக்க வேண்டும். உண்மையான அன்பு என இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காகவும் உறவு வேணுமே, நட்பு வேணுமே, சொந்த பந்தம் வேணுமே, நல்லது கெட்டதுக்கு வந்து நிக்கணுமேனு ஏதோ ஒரு தேவையுடன் தானே அன்பாக இருப்பது போல நடித்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகில் பாதி பேர் இப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கும்போது மற்ற மீதி பேர்களை எங்கே போய் தேடப் போகிறாய் என் செல்வமே? நீ நல்ல பிள்ளையா இருந்தீனா, நீ எல்லாருக்கும் உண்மையான அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்தால் நாளடைவில் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்ன மாதிரியே மனம் மாறக்கூடிய மனிதர்கள், நீ நினைப்பது போல நீ நடப்பது போலவே உன்னிடம் நல்லவர்களாய் நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உன்னை சேருவாங்க. பல அவமானங்களை கடந்து கொண்டிருக்கும் மனிதனுடைய மனசுல ஒரே வாசகம் தானே ஓடும், நான் ஒரு நாளைக்கு நிச்சயம் ஜெயிப்பேன்னு. அதே போலதான் உன் எண்ணப்படியே உன் வாழ்வில் நான் நிச்சயமாய் உன்னை ஜெயிக்க வைத்து வாழ வைப்பேன். உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் வீட்டிலேயே நான் தங்க போறேன்.